ஆதி சிவனி தாரும் ஐயா, தாரும் ஐயா. அழகாகவி எப்ப மாயாண்டி சுடலை மாட சுவாமி சொல்றாரு.
ஆக என்ன சொல்வார்?
ஏங்க பாரு, அதாவது மாறாதவரும் இருந்தாத பெயர் வாங்கி சுடலை மாடன் சொன்னார்.
என்ன
ஏ பகவானி, காரி பெரும் மலையனுடைய மகளாகிய மாவிசக்கி பெண்ணாளை 10 மாத சூரோடு தாம்
ஐயா பெண்ணாளை
சரி
மாவோடு கொடியோடு குலையோடு மாயாண்டி சுடலை ஊட்டு பலி எடுக்கணும்.
சரி, வேற வேற.
ஐயா, பூலோக மக்களின வழிவிடமே வெண்மையானா
ஆனால்
சரி
இந்த கைலாச மாமலையில எனக்கு ஒரு பூசி ஆண்டிட்டதாருங்கள்.
இதோ இதோ தருகிறேன். அப்படி என்று தேவாதி தேவர்களை வரவழைத்து, அப்பா தேவர்களே, இந்த மாயாண்டி சுடலை ஈசனுக்கு
சரி. ஐயா
சரி
பூஜை கொடுத்து அவனை பூலோகம் அனுப்பி வாருங்கள்.
எப்படி பூசி கொடுக்கிறான்?
எப்படி?
ஏழரையும் கால்நாட்டி, ஏழரையும் கால்நாட்டி எடுப்பானே பீடமிட்டான்.
இளறையில் கால்நாட்டி, இளறையில் கால்நாட்டி எடுப்பாரி பீடமிட்டா
எட்டாத பீடமிது ஏறி வைத்து மாலை சாற்றி கும்ப கூட நானும் வைத்தா ஒத்த முரசு பகையடித்து தானழைத்தான் சுடலையா. பூசை கொள்வாய் பூசை கொள்வாய் பூசை கொள்வாய் பூசை கொள்வாய் சுடலை ஐயா பூசை கொள்வாய். ஏழரையும் கால்நாட்டி எடுப்பான பீடமிட்டு எட்டாத பீடத்திலே ஏணி வைத்து மாலை சாற்றி
விட்டு சாட்டி.
சரி
கும்பகுடம் வைத்து குடமாலை கட்டி தூக்கி ஒத்த முரசெடுத்த மாயாண்டி சுடலை மாட சுவாமியை பூசையை கூப்பிட்டாங்க.
டி
சரிதான்.
அப்பதான் சுடலை கேட்கிறா, ஏய் இது என்னடா பூசை வச்சிருக்கு?
என்ன உங்களுக்கு தான் பூஜை போட்டிருக்க, நல்ல சைவ பூஜா.
யார்கிட்ட கேட்டு பூஜா போட்டேன்?
அப்ப பரமசிவன் சொன்னாரு, வேற
கொப்பன் சொன்னான்னா கொப்பனு போடு, முதல்ல எனக்கு பூஜை பண்ண எனக்கு கேளு, எனக்கு என்ன வேணும்னு.
என்ன வேணும் என்ன வேணும்?
நான் என்ன சாப்பிடுவேன் எனக்கு தானே தெரியும்.
ஆமா.
தெய்வ கணிதர்கள் வந்து மணிமகடம் தட்டி மாயாண்டி பூசைக்கு பூசை தரணும்.
ஓஹோ, கொஞ்சம் பொறுத்துடுங்க.
அப்பதான்டா சுடலை வருவான்.
இது அப்பன்ட்ட போய் சொல்ற அவர் வேற ஆள அனுப்புவாரு.
சரி விடுங்கப்ப.
உங்க பரமசிவன் இதோ வருகிறோம் வந்து.
அப்போ அப்பா வருகிறார்கள்.
சரி
பகவான் கேட்கிறான், இறப்பா தேவாதி தேவர்களே,
ஆஹா ஆண்டவா,
என்ன?
21 மாணவர்களை மூலம் அனுப்பியாச்சா?
எங்க அனுப்பதுக்கு பூஜை போட்டு கொடுத்தோம்.
ஆ சரி.
கணிதர் வர வேண்டுமா?
ஆஹா.
அவங்க பேய்முகம் கட்ட வேண்டுமா?
அப்படி
முங்கை வெட்டி முழங்கை வெட்டி நாக்கு வெட்டி ரத்தம் விட்டு பூஜை கொடுக்க வேண்டுமா?
அப்படியா?
அப்பதான் பூஜை ஏத்துக்கிடுவாங்களாம்.
எப்ப நீ சொன்னது சரிதான். ஆனா இப்ப திடீர்னு வந்து கேட்டா நான் எங்க போவேன்?
அவங்க சொன்னதை நாங்க சொல்லிட்டு நாங்க போறோம் சாமி.
எப்ப நினைக்கிறார் பகவான்?
என்ன செய்வா?
இப்போ இந்த மணிமகுடம் தட்டி மாயாண்டிக்கு மணமகளோடு பூசை கொடுத்தாதான் சுடலமாட சுவாமி பூசை வாங்குவார்.
கண்டிப்பா சொல்லி.
அப்படி என்று சொல்லி தெய்வ கணிதர்களை பிறவை செய்கிறான் அல்லவா ஆண்டவன்.
ஆமா,
அதாவது தெய்வலோகத்திலிருந்து ஏழை அறமை என்று சொல்லக்கூடிய கன்னியர்கள் காலில் கச்சங்கட்டி ஆடும் போது பிரம்மையின் காலிலே கிடந்த சிலம்பின் ஒரு பகுதியானது கனியான் மாறிலே கணீர் என்ற ஓசையோடு வந்து திரிக்கிறது.
இருந்து கன்னியர்கள் பொழுது ஆனது தரித்து
காலை கொண்டு ஈசன் ஒற்றி கிடக்கு.
நேரத்தில் ஆஹா, ஒரு நட்டகனியா, ஒரு செவத்தகனியா சாமி.
இரண்டு தெய்வ கணிதர்கள் வந்து பிறந்தார்கள். ஒரு நெட்டக்கனியா, ஒரு விளக்கணியா. அப்பா தெய்வ கணிதர்களை வடவால் முகத்துல 21 மாணவர்மார்கள் இருக்கிறார்.
அதனால்
மனமோடு சந்தோஷமா பூசை போட்டு கொடுப்பா.
இதோ இதோ வருகிறோம் ஆண்டவா.
தெய்வ கணிதர்களை எப்படி பூசிக்கிடுகிறான்?
எப்படி
தித்தி திமி தோம் திமி தித்தி எனவே
திவி
நாடகம் தாடி வாரா தெய்வ கணியாய் மத்தளமா கூடாமது கொட்டி ஆடையாள்
குடமதி
வண்ணமுள்ள பெண்முகங்கள் கொட்டி ஆடடா சுடல கச்சமோடு சல்லடத்தை கூட்டி ஆடடா
கச்சமோடு சல்லடத்தி
தேவத்தை வட்டமிட்டு கட்டி ஆடினா ஏழு பிறவி பிறந்த பிரம்ம சக்தியை
ஏழு பிறவி பிறந்து
எளிதாக பாடியாடி ஏழை கனியாள் ஆறு பிறவி பிறந்த சுடலை மாடனை
ஆறு பிறவி பிறந்து
ஆதரித்து பாடியாடி ஆண்டிக்கணியாள் உன்னமே கைலாசம் தன்னில் பிறந்தாய்
உன்னவி கைலாசம்
முப்போரத்தை சுட்ட சுட்டி காட்டில் பிறந்தாய் சுடலா பஞ்சவர்க்கு ஐந்து மூர்த்தியாக பிறந்தாய்
பஞ்சவர்க்கு இந்த மூர்த்தி ஆகத்து பாரதிக்கு இல்லை என்று பிறந்தாய். எக்காலம் அழியாது வரங்களை பெற்றோர்
வேல்வதிய சுடலை ஐயா முன்பில் ஆடினா. இங்க வாப்பா.
ஜமி.
தெய்வ கணிதர்களை எல்லாம் அழைக்கிறாள்.
ஆமா,
அந்த வேளையிலே நம்முடைய சபை நாடி வந்த அன்பு சகோதரி யார் பாருங்கள், ஐஸ்வர்யா ஸ்வீட்டி.
யார் அவர்?
என்ன ஒரு மாதிரி சவிச்சுக்கிட்டு இருக்கா? பேரை சொல்லு.
இல்ல கேட்கல.
இல்ல பேரை சொல்லு.
இல்ல கேட்கல என்ன?
ஐஸ்வர்யா ஸ்வீட்டி.
ஐஸ்வர்யா சூட்டி.
இதுவே அடி வாங்குது. ஐஸ்வர்யான்னு நீ என்ன புதுசா பேர் வைக்க?
இல்ல நீங்க
ஐஸ்வர்யா சரியா?
ஐஸ்வர்யா.
ஆமா, இப்ப அண்ணா கம்ப
அம்மே
உனக்கு சரியான ஆளு.
ஆ
அருமை சகோதரியான நம்ம மூத்த அக்கா 500 லட்சம்.
எவ்வளவு கொடுத்தாங்க? Once more please name tell me.
Aishwarya Sweety
Aishwarya Sooty
ஸ்வீட்டியா sweetie 500 ரூபா 500 லட்சம் 500 கோடியாக அன்பு சகோதரி அளித்தார்கள் நம்ம மூத்த அக்கா.
sweetie sweetie அடித்தாங்க. ஆமா,
உனக்கு யாரப்போ?
அக்கான்னா உங்களுக்கு அக்கானா எனக்கு பெரியம்மா.
நீங்க எடுத்த கம்ப வச்சது தப்பு. எப்ப அங்க பாரு, அன்பளிப்பளித்த என்னுடைய அருமை சகோதரி.
ஆ ஆ
பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஐஸ்வர்யமான ஒரு முகம், ஒரு கலகலப்பு, ஒரு சிரிப்பு.
ஏன் பெரியம்மா, ஆ ஆ
அதான் அந்த அவங்களுக்கு பின்னாடி உள்ள பிள்ளைங்களெல்லாம் ஒரு ஜாலியாட்டு.
ஆ
சில இடத்துல பார்த்தா பேசாம அப்படியே உட்காந்து அசையக்கூடாது. இங்க அப்படி இல்லை.
இங்க வந்திருந்து ஆட்டிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வர சும்மா வீட்டுல போய் விளையாடு வேணாமே.
இங்க அப்படி இல்லை.
அப்படி இல்லை,
முதல்ல ஆரம்பமே நம்ம தான், அப்புறம் நம்ம பிள்ளைங்க ஜாலியா வருவோம்.
ஆட்டம். ஆமா.
அன்பளிப்பளித்த என்னுடைய அருமை சகோதரி நம்முடைய வில்லிசைகளை பாராட்டி 500 லட்சம் 500 கோடியாக அன்பளிப்பளித்தார்கள்.
ஆ ஆட்டி. ஆமா.
அருமை சகோதரி ஐஸ்வர்யா ஸ்வீட்டி என்று சொல்லக்கூடியவர்கள் பேருக்கு தகுந்த மாதிரி என் அப்பன் மாயாண்டி சுடலை ஈசனுடைய திருவருளால் எல்லா ஐஸ்வர்யங்களும் பெற்று அந்த அன்பு சகோதரி பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க வாழ்க வளர்க என்று கலைக்குழு சார்பாக மனமாற வாழ்த்திக் கொள்கிறோம்.
ஆ ஆ அருளால் பெற்று ஆ கொண்டு கதையிலே சாடுகிறோம்.
அழகாகி வருகிறான் சுடலையே.
அது
நீங்களே யாரு?
நான் தானே, நான் கனியா.
ஆமா, தெய்வ கணிதர்கள். நீ என்ன செய்வே?
ஆ சாமி, நான் செப்பு போடுவேன், செப்பு போடுவேன்.
என்ன எத்தனை ஸ்டெப் எடுப்ப? ஒரு ஸ்டெப்பு போடுவேன்.
ஆமா.
அப்படியா? நீ தான் ஆடுவியோ? ஆமா, நான் வந்த உடனே உன்ட்ட கேட்க நினைச்சப்போ இது ஏன் ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டாரையா?
ஆ என்னது அது பொம்பளை இல்ல, வாங்கி தந்துடக்கூடாது வேற.
பிறகு உண்மை என்ன யார் இவங்க?
இவங்க ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
அதாவது ஆண்மகனுக்கு பெண் வேடம் போட்டு வச்சிருக்கிறோம், அதுதான் தெய்வ கணிதர்கள்.
அப்படி. ஆமா.
ஆமா, உன் கூட ஜோடி ஆடுறது இவங்க.
ஆ ஆமா, அடிக்கிறான் அவன், பின்னாடி இருக்கான் அவன், எழுப்பிதான் நிக்கான்.
மெயினா அடிக்கிறது யாரு? யாரு? அவனை கொஞ்சம் எழும்பி நிக்க சொல்லு. அப்படியா? அந்த நேரத்துல இருந்து மொத்தமே அவ்வளவுதான் இருப்பான்.
அது வளர்ச்சியில நீங்க சொல்லக்கூடாது.
ஏன்?
மாதிரி அவன் கோவத்துல பின்னாடி ஏற்கனவே ஆத்துக்குள்ள பாம்பு பார்த்தான், அதை பிடிச்சி தின்னுட்டு ஓடிடுவான்.
கீழே போடுறது பாம்பா? அந்த இது என்னது அது?
ஆ ஆறு ஆறு தானே, வேற ட்ரைனேஜோ நல்லது.
அது ஆறா? இது ஆறு. குளிச்சுட்டாரியா? காய்ச்சல் காய்ச்சல் போயிடும். ஏ ஆமா, அவன் கூட ஜோடி அடிக்கிறது யாரு?
ஆ சோழி அடுக்குது அவனுக்கு அண்ணன், அவன் சப்பு, இவன் மெயின், அவன் சப்பு.
அவன் சப்பு, இவன் சப்பா, அவன் சப்பா, அவன் தான் சப்பா.
ஆமா.
சரி, முதல்ல யார் அழைக்கிறனா அவங்கள அழைச்சி அடிக்கணும்.
நீங்க சொல்லுங்க, நாங்க அழைக்கிறோம்.
சரியா?
ஆ ஆ
இப்ப யார் நம்ம அழைக்கிறோன்னா இந்த வீரமார்த்தாண்ட முதர் என்று சொல்லக்கூடிய எழில் மிகுந்த ஒரு கிராமத்திலே அருள் இருந்த தெய்வமாக வீட்டிருக்கிறான் ஆண்டவன் சிவன் சுடலை மாட சுவாமி.
சரி. ஆ சரி,
இந்த சிவன் சுடலை மாட சுவாமி இப்ப நீ அழைச்சி அடிக்கணும்.
அழைச்சி.
நீங்க அடிக்கிற அடியில ஐயா எங்க இருந்தாலும் அத்துக்கிட்டு போத்துக்கிட்டு ஏன் முன்னாடி வரணும்.
ஆ ஆ உங்க மேல
காது கேட்குமா செவிடா உனக்கு? ஏன் முன்னாடி வரணும்.
முன்னாடி அதுக்கு என்ன யாரே இருக்கு சாமி.
அடியா நீ அடிக்கிற அடியில வரணும்.
ஆமா, அப்படியா?
ஆமா.
லே தம்பி, நீ அடி
அண்ணே, நம்ம அப்பன் சுடலை மாட சுவாமி அழைச்சி அடியப்பா.
அடி.
அண்ணா செத்துட்டான். எப்பா நான் சுடல அங்க வருவாரு இங்க வருவாரு பார்த்தா அது இதுக்கு மேல வந்திருக்காரு.
ஆ ஆ இதுக்கு மேலயா?
ஆமா.
இது சுடலை இல்லை, அந்த எமோஷனல்ல வரக்கூடிய ஸ்டெப்பு.
பிறகு அப்படியா?
சுடலை வந்தா அப்புறம் இங்க தென்னை மரத்துல கெட்டுல இருக்குது யாரு?
நான் இல்லை.
மாதிரி இங்க இருக்காரு இங்க.
ஐயா அடுத்தபடியா யார் அழைக்கணும்?
ஆ யார
வித்தியாசமான ஒரு சாமி, நம்ம அப்பன் கருப்பன், 18ஆம் படி கருப்பன்.
யாரு? ஆ கருப்பன். கருப்பன் 18ஆம் படி கருப்பானா மாட்டாண்டாம் புதூர் கருப்பானா?
அவளை ஒருக்கா கூப்பிடுவாரோ? 18ஆம் படி கருப்பன் இவன்.
18ஆம் படி கருப்பானா?
ஆமா, கருப்பன் வந்து அப்படி தனியா தெரியணும்.
அண்ணா நீ அடிக்க அடியில
அந்த கருப்பன் இந்த கருப்பன் மேல வரணும்.
அடி.
ஏ இப்ப யார் அழைச்சானப்பா?
கருப்பன்.
கருப்பசாமி.
ஆமா.
அடுத்தபடியா யார் அழைக்கணும்?
யாரு?
அம்மா பேச்சு பிரம்ம சக்தி அழைக்க வேண்டும்.
பேச்சிய எப்படி குறவா போடுவா?
அம்மா வந்தா எப்படி தெரியும்? குறவை போட்டால் சரி.
போட்டாம வந்துட்டான்னு அர்த்தம்.
எங்கடி அடி அம்மா வராங்களா பாப்போம்.
இல்ல இல்ல அண்ணா அடி அடி அடி.
பேச்சு பிரம்ம சக்தி அழைச்சி அடியப்பா. ஏன் வாங்கிட்டு தானே போவான். சம்பளம் போனது பேச்சு பிரம்ம சக்தியா கூப்பிடு. ஆ தருவேன். ஆ யார்
பேச்சு பிரம்மசக்தி ஒரு சத்தம் கேட்டு அதெல்லாம் ஒண்ணு கேட்ட மாதிரி
அம்மா வந்தாங்களா? எத்தனை குறவை கேட்டு? ஒன்னா கேட்டு செவிட்டு பையன் ரெண்டு குறவை போட்டிருக்கா.
ரெண்டு போட்டாலும்
ஒரு தெய்வம் ஒரு இடத்துக்கு வரணும், நம்ம எத்தனை குறவை போடணும்?
மூணு.
அப்ப நம்ம ரெண்டு தான் போட்டிருக்கோம்.
ஆமா, ஒண்ணு சேர்ந்து அப்ப நம்ம போவோம்.
இனி பூஜை கொடுக்கும் போது நம்ம எல்லா வங்கியர்களும் ஒன்று சேர்ந்து குறவை போட்டு நம்ம அம்மாவை அழைக்கணும். எதுக்கு?
அவங்க குறவை போட்டு சாமி வருத்துவோம் நம்ம.
ஏன்னா உனக்கு ரொம்ப சனவு, என்னத்தை செய்யலாம்?
ஆ ஆ
உனக்கு எந்த வேலை வந்தாலும் அதை பாரு.
ஆ சரி.
ஏ அம்மையை அழைச்சாச்சு.
ஆ ஆமா,
கடைசியா ஒன்னு எங்க போட்டு வாங்க?
அவங்க அந்த காட்டுக்கு சுடுகாடு.
கடைசியா எங்க போட்டு வாங்க? சுடுகாட்டுல இருக்கிறது யாரு? அடியப்பா மாசானத்துக்கு.
அடே
அடே அப்பா எப்பா இப்ப யாரு அழைத்தா?
அப்பா. ஆ அவன் மாசானம்.
இல்ல தூக்கிட்டு போகும்போது சங்குதணும்ல போ போது நீ எனக்கு வேலை அவனு வேலை செய்யணும்.
ஆமாமா. ஆஹா.
எப்ப பாரு.
ஆ அது மாசானம்.
அப்புறம் இப்ப நம்ம தம்பி யார் அழைச்சான்? அதுக்கு பெசல இன்னொரு ஆள் இருக்கு மாசானத்துக்கு பெசல்.
யாரு? ஆ யாரு?
என்னப்பா நீ? ஆமா, நீ இப்ப யாருக்கு அடிச்ச? இவன் மாசானத்துக்குன்னா நீ யாருக்கு அடிச்சா?
நான் வந்து உங்களை தூக்கிட்டு போற அடிச்சேன்.
என்ன தூக்கிட்டு போறது கடிச்சியா?
நாலு பேரை தூக்கிட்டு போவாங்க.
எவ்வளவு ஒரு சந்தோஷம். என்ன தூக்கிட்டு போற உனக்கு சந்தோஷம் ஐயா? எப்ப அங்க பாரு. அடுத்தபடியா இன்னும்
மாசானத்துக்கு தனியா ஒரு ஆள் நாங்க செட் பண்ணி வச்சிருக்கோம்.
பெசல் அப்ளை பண்ணுவாரா?
இப்ப பாருங்க, ஒளிச்சு கிடத்தோம்.
யார?
பிளே.
அப்படியா? எப்பா நீ மாசானத்துக்கு அடியப்பா. இப்பதான் கரெக்டா ஓதலாம். அவன் நடத்த மாட்டான். ஆமா, இவன் இப்ப யாருக்கு அடிச்சான்?
அக்காளே, நான் உங்களை எதுக்கு அடிச்சேன் தெரியுமா?
என்ன தம்பி?
இப்போ உங்களை கொண்டு பைக்கு அவன் தூக்கிட்டு போனதுக்கு, இவன் வைக்கிறதுக்கு, இவன் கொடுத்ததுக்கு,
ஆமா, இப்ப எதுக்கு அடிச்ச? ஆமா, ஆமா, விடிய காலையில எவன்கிட்ட போய் சம்பளம் வாங்குவ நீ?
அவன் அள்ளிட்டு போறதுக்கு.
இல்லை நீ வாங்குவான்.
ஐத்தா
இவன் ரெண்டு பேருக்கும் உண்டு.
இல்ல இல்ல, என்ன புதுசா ஆள் ஒண்ணு என்ன ரெடியா இருக்கு.
அது இன்னொரு ஆள் இருக்கான்.
உறவு விடுவோம்.
அப்படியே விட முடியல.
என்ன நாங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கோம்.
என்ன கொண்டு போறது எப்படின்னு?
இல்ல இல்ல, அடிக்கிறதுக்கு.
கொண்டு போகும்போது எப்படி அடிக்கணும்?
ஆமா ஆமா ஆமா.
சரி, அது சரிதான்.
என்ன புறவு நீங்க கேட்க முடியாது பத்தியடா. அதனால இப்ப காது கூட கேட்டுட்டு.
அது அடியப்பா, நீயும் உனக்கு பங்கு அடி பாப்பா.
இவன் வாங்காம போக மாட்டான்.
இது கொண்டு போறதுக்கு இல்ல, இது வாங்கி தரதுக்கு.
அப்படி மொத்தமா சேர்த்து அடிச்சிருக்கான்.
ஆமா.
ஏ பரவாயில்ல.
ஆ இல்ல, நான் ஒன்னும் படிக்கல.
நீ என்ன படிச்சியா?
நான் அவங்க கூட ஃபாலோ பண்ணிக்கிடுவேன்.
அவ்வளவுதான். அவங்க கூட பால பண்ணினா சம்பளம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ இல்ல ட்ரை பண்ண.
எப்படி எங்களை தாண்டி ஐயா பரவாயில்ல, சின்ன பையனா இருந்தாலும் நல்ல விவரமா அடிச்சான்.
ஆ ஆ ஆ அடிச்சானா?
ஆமா, அவன் சூப்பர்.
இவன் எப்படி அடிச்சான்? உங்களை வைக்கிறதுக்கு?
அவன் தான் அது, அவன் தான் வரணும்.
ஆ ஆம்.
ஆமா, எப்ப அங்க பாரு, கொஞ்சம் விவரமா தான் அடிச்சாங்க.
ஆ ஆமா.
இனி அங்க என்னெல்லாம் இருக்கோ நம்ம போது எனக்கு என்னெல்லாம் வச்சிருக்கு பாரு.
உங்களுக்கு இறை போட்டுருக்கு, அதுக்கப்புறம் வெத்தில வச்சிருக்கு, பாக்கு வச்சிருக்கு, பழம் வச்சிருக்கு, பழம் கொட்டா வச்சிருக்கு, தேங்காய் வச்சிருக்கு, அதுக்கப்புறம் பைனாப்பிள் வச்சிருக்கு, புருக்கு சக்கை வச்சிருக்கு, அண்ணாச்சி பழம் வச்சிருக்கு.
அதுக்கு பிறகு அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல என்னது, அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல சாக்கடைக்கு தாத்து போனேனா ஒரே பழத்தை எத்தனை நேரம் பிச்சு பிச்சு கொண்டு போய் பைனாப்பிள் புருக்கி சக்கை அண்ணாச்சி இதெல்லாம் ஒண்ணு தானையா?
அண்ணாச்சி பழம் அதாவது தோவாளைக்கு போற வழியில அந்த லயோலா காலேஜ் கிட்ட புருக்கு சக்கை வண்டிக்காரன் வச்சிருந்தான்.
ஆ போற வழியில சரி.
அதுல ஒரு 5, அதை 5 அதை தாண்டி அந்த நேரம் தோவாளை டேனிங்கில
5 கிலோவா 5? ஆ சரி. நீ முதல்ல அந்த கையில் இருக்க கீழே வைப்போம்.
வரும்போது ஒரு கடையில இருந்து பச்சை கலர்ல அதுல ஒரு 5,
வரும்போது ஆ சரி. எந்த ஊர்ல பைனாப்பிள் பச்சை கலர்ல இருந்து?
அது அண்ணாச்சி பழம்.
ஆ சரி.
அதை கடந்து அப்படி தோவாளை பூ கடைக்கு முந்தி போகும்போது அங்க ஒண்ணு தோட்டத்துக்காரன் பிடிக்கிட்டு இருந்தான் புருக்கு சக்கை, அது அண்ணாச்சி பழம்.
வரும்போது ஏற. ஆ சரி. அது அப்படியா?
அதுல ஒரு 5.
ஒரே பழத்துக்கு 3 பேர் வச்சிருக்காங்க.
ஆமா.
அது சரி. வேற என்ன இருக்கு?
வாட்டர் மெலூன், தர்பூசணி.
அப்படின்னா என்னது? ஆமா, தர்பூசணி பழம் எதுக்கு சாமி கேட்காங்க?
தர்பூசணி கலர்ஃபுல்லா இருக்கணும் இல்லையா?
அலங்காரத்தை அந்த படுக்கையே அலங்கரிக்க தர்பூசணி பழம்.
ஆமா ஆமா.
அடுத்தபடியா வேற என்ன இருக்கு?
சுருட்டு உங்களுக்கு.
யாருக்கு? வேற.
அதுக்கப்புறம் கருப்பு கிட்டி, எள்ளு புண்ணாக்கு, அதுக்கப்புறம்
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு எள்ளு புண்ணாக்கு போய் யாருப்பா வைக்கா? கருப்பட்டியும் எள்ளும் அங்க வச்சிருக்கோம். மாமா உங்க சைஸுக்கு உருண்டை சிறுசு. ஆ சரி.
வச்சிருக்கு.
ஆமா வேற என்ன?
அப்புறம் குப்பி,
அது வீட்டுக்கெல்லாம் கொண்டு போன மாதிரி இருந்து.
குப்பி வரும்.
ஐயா அப்படியா?
ஆமா, குப்பி ஒரு 6 குப்பி.
என்ன வச்சிருக்கு? 6 குப்பி எதுக்குடி?
ஆ ஆமா, 21.
இல்ல ஆளு கூடுதலா இருக்கு. நாங்க ஒரு 21. அப்புறம் நம்ம தம்பி மெயின் ஆளே கருப்பசாமி.
ஆ
அது பிறகு நம்ம வாதைகள் அவங்க ஒரு 21.
ஆளுக்கு ஒரு பக்கு.
பக்கு இல்லை, ஆளுக்கு ஒரு குப்பி.
ஆ குப்பி.
ஆமா.
ஆமா வச்சிருக்கு சாமி.
இப்ப பெண்கள் எல்லாம் மத்தியானம் ஏகப்பட்ட கூட்டம்.
ஆமா.
இப்ப கொஞ்சம் குறைவா இருக்கு.
எதுக்கா?
இப்ப நைட்டு யாருக்கு கூட்டம் கூடுதலா இருக்கு?
யாருக்கு கூட்டம்? ஆண்கள் கூட்டம்.
எதுக்கு?
எதுக்கு?
இப்ப சொன்னிய குப்பி.
ஆ குப்பிக்கா அப்படி.
அப்ப அப்பம்லாம் ஐயோ ஐயா, யார கூப்பிட்டு சாமி கொடுக்க?
யார
கல்யாணம் முடியுது உங்களுக்கு சாமி கொடுத்தா அடுத்த கல்யாணம்.
குப்பி கொடுத்தா?
அடுத்த வருஷம் டைவர்ஸ். போற இடம்லாம் குடிச்சிட்டு தெரியாமட்டு அப்புறம் எங்க அங்க நடக்கும்? அப்படியா? அப்ப அது நடக்கும்.
இல்ல இல்ல, அவருக்கு குவார்டர் கிடைச்சா என்ன, எனக்கு என்ன ஆகும்னு கேட்காரு.
அவருக்கு என்ன வந்தாரு வீட்டில் கேட்டுதான் சொல்லணும்.
நல்லது.
எப்ப அங்க பாருங்க.
ஆ ம்
ஆமா, இப்படிப்பட்ட ஐட்டம்லாம் சாமிக்கு வைக்கணுமாக்கா?
அவன் வச்சிருக்குதா?
அதுவும் சுடலைக்கு வைக்கணும்.
அப்புறம் பொந்து தடி 5 மணி வரலையும் 7 மணி வரலையும் அது இது இது எல்லாம் வச்சிருக்கு சாமி.
அடே வருகிறார்கள்.
வந்து
என் அப்பனாகிய மாயாண்டி சுடலை தாயான பேச்சு பிரம்மராக சக்தியோடு வந்து வருகிறார்.
ஈசன் வந்து என்ன
ஏ பகவானே, புண்ணியபலமாக பூலோகம் நான் போகிறேன்.
சென்று வாருங்கள்.
சரி
ஆனால் இந்த தெய்வ கணிதர்களை என்னோடு அழைத்து செல்வேன்.
ஆ கூட்டி செல்லுங்கள்
அப்படி என்று
சரி.
என்று எங்கே
என் அப்பன் மாயாண்டி எங்கு வருகிறார்? ஐயா மக்கத்து பள்ளியிலே
பள்ளியிலே
மகுல நபி வாசலிலே
மக்கத்து பள்ளியிலே பள்ளி
பள்ளியிலே
மகுலு நபி வாசலிலே வாசலிலே
வான மட்டும் தான் பிறந்தார்
தான் வளர்ந்தார்
மாயாண்டி சுடலை ஐயா
சுடலையா
ஆதாளி போடுவாரா போடுவாரா ஆதாளி போடுவாரா
போடுவானா
அதானே போடுவாரா.
ஆண்டவனே சுடலை ஐயா
ஐயா.
வருகிறார். மக்கத்து பள்ளி, மக்கத்து பள்ளி நபிகள் நாயகம் இடத்திலே வருகிறார்.
சரி வந்து
முதல்ல சுடலமாட சுவாமி முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றாரு.
சரி
இந்த உலகத்திலே எம்மதமும் சம்மதம் என்று இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டிய ஒரு உன்னதமான ஒரு தெய்வம் உண்டுன்னா
வந்து என்று
சரி.
அது நம்ம அம்பை சுடலாம்.
அடேங்கப்பா வந்து
வருகிறார் ஐயா. நபிகள் நாயகம் இடத்திலே ஒரு பூசை வாங்கணும்னு சொல்லி லெப்பைமார்களிடத்துல ஒரு குடைச்சல்.
சொல்லி ஆமா ஆமா ஆஹா
ரெண்டு பேரும் பேசிட்டு போவான். ஒருத்தருக்கு வண்டி ஒரு அடி அடிச்சு ஒழிச்சுக்கிட்டு அடி வாங்கினவன் இவன் எதுக்கு நம்மள அடிச்சான்?
ஆஹா எது கடிச்சான்?
அடி வாங்காதவன் கொஞ்சம் கோவக்காரன்.
ஆமா
இவன் நம்மள அடிச்சு விட்டானே, இவன் அடி வாங்காதன்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்தான்.
ஒண்ணு கொடுப்பான்.
ஏல நீ எதுல என்ன அடிச்சா?
ஆ நான் ஒன்றும் அடிக்கலடே, நான் ஒன்றும் அடிக்கலடே, நான் ஒன்றும் அடிக்கலடே, நான் அடிக்கலடே.
இல்லை நீ எதுக்கு நீ அடிச்சா? நீ என்ன அடிச்சா? என்ன எதுக்கு அடிச்சா? அப்படின்னு ரெண்டு பேரும் கத்தியும் கொடையும் ஜீவித்திரியான்.
சரிதான்.
பார்த்த தொடர்ந்து ஒரே சிரிப்பு.
ஆஹா
அப்பதான் நபிகள் நாயகம் பார்க்கிறார்.
என்ன?
என்ன செய்வார்?
அமைதியான இந்த சூழலிலே வந்தவன் யார் என்று தெரியவில்லையே அப்படின்னு உடனே லெப்பைமார்கள் ஒரு கோடங்கி அடிச்சாங்க.
ஆஹா ஆமா என்ன செய்வார்?
கோடங்கி சொல்கிறான், ஐயா வந்தவன் யார் தெரியுமா?
என்னையா யாரு?
கைலையிலே பிறந்ததோரி கரை கண்டன் திருமகன் தான் மாயாண்டி சுடலை வந்து பம்பு தொம்பு பண்ணுகிறான். ஊட்டு போட்டு குடை கொடுத்தான், ஊட்டு போட்டு உங்களுக்கு சுகம் கிடைக்கும்.
கொடை கொடுத்தாய்
போட்டு போட்டு கொடை கொடுத்தார், போட்டு போட்டு கொடை கொடுத்தார், உங்களுக்கு சுகம் கிடைக்கும்.
ஏ மகனே, கோணங்கி சொல்ற ஐயா, கையிலே பிறந்தவன் தில்லை வனத்திலே வளர்ந்த சுடலை வந்திருக்கிறார்.
என்னையா அதனால்
மலை போல பீடம் போட்டு சுடலமாட சாமிக்கு கொடுக்கத கொடு, வந்ததை வந்து வாழ வைப்பார்.
கொடுத்தால் ஆகட்டும் ஆகட்டும் ஐயா என்று
அப்படி என்று நபிகள் நாயகமிடத்திலே அவர் நிலையற்றம் பெற்ற சுடலை மாட சுவாமி அங்கிருந்து எங்கு வருகிறார்கள்?
சுவாமி எங்கே
காசி நகரானதிலே விஸ்வநாதர் ஆலயத்தில், காசி நகர் விஸ்வநாதர் அங்கிருந்து பூஜை வாங்கி, அங்கிருந்து
அப்படி ஆக ஆலயத்தில் அப்படி பூஜை வாங்கி
வாராரையா சுடலை ஐயா.
காசிநகரானதிலே விஸ்வநாதர்
ஆலயத்தில்
அங்கிருந்து முதி வாங்கி, அங்கிருந்து
பூஜை வாங்கி
வழிகடந்து வாரையா
மதுரை சொக்கநாதரிடம் பாராரே சுடலை ஐயா. மதுரை சொக்கநாதரிடம் பாராரே சொக்கநாதர் ஆலயத்தில், சொக்கநாதர் ஆலயத்தில் வந்து பூசீதாரும் ஐயா.
அப்படி
நேர வருகிறான் ஐயா.
வந்து
அதாவது காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தில் நிலையம் பெற்று மதுரை மாநகரத்திற்கு வருகிறான் அல்லவா?
பெற்று வந்து
பார்த்தான் இந்த மதுரை சொக்கநாதர் மீனாட்சி.
ஆஹா
மதுரையிலே யாராட்சி?
மீனாட்சி ஆட்சி.
இந்த மீனாட்சி அம்மனுக்கு ஒரு பெயர் கயல் விழியாள்.
என்ன? கயல் விழியாள்.
அப்படி என்றால் கையெல்லாம் மீன், விழி என்றால் கண்,
கண்.
சரி
மீன் போன்ற கண்ணுடையாள் என்று பொருள்.
சரிதான்.
அகில உலகத்தை காத்து ரட்சிக்கும் மதுரை மீனாட்சி ஆலயத்திலே
சரி
அடி பெற்று
ஒரு நிலையம் பெற்று, திருநெல்வேலி நெல்லையப்பனிடத்திலே ஒரு நிலையம் பெற்று மாயாண்டி சுடலை மாட சுவாமி எங்கு வருகிறார்?
பெற்று பெற்று எங்கே
நாங்குநேரி தன்னை விட்டு
வராரியா சுடலி மாடல்,
நாகைக்குளம் பாதைதானே
வராரியா
சுடலையா
வள்ளி ஒரு முருகனிடம்
வராரியா
சுடலையா
அங்கிருந்து வழி கடந்து
வராரியா
சுடலையா
பழக்குடி வாழ் விட்டு
வராரியா
சுடலையா
முப்பந்தல் தான் கடந்து
வராரியா
ஆணை பாலம் வழியாக
ஆராரியா
ஆச்சிரமோ ஊருமிக்கு
ஆராரியா
தென் சிவித்தை பதிகடந்து
ஆராரியா
மச்சோக்குளம் தாண்டி வாடி
ஆராரியா
கொட்டாரோ வழி கடந்து
ஆராரியா
கன்னியா குமரியிலே
ஆராரியா
வாராரையா வாராரையா. வேற எங்க வராரு? முத்தும் முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியிலே வருகிறார்.
வந்து ஆஹா
அப்படி வரும்போது அங்க பாத்தீங்கன்னா கோயில்ல திருவிழா முடிஞ்சிருக்கு, பகவதி அம்மன் கோயில.
சரிதான். ஆஹா.
அந்த நேரத்துல சுடலை மாடு சுவாமி ஒரு 5 வயது பையனாக மறந்து கொண்டு
கொண்டு
சரி
சின்ன பிள்ளையா இருந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு அலைகிறாரு.
சரிதான்.
என்ன என்ன செய்தார்?
என்ன?
அதாவது கோட்டைகளை இடிக்கிறான், கோபுரத்தை தகர்க்கிறான்.
சரி.
அது மட்டுமல்ல, மாட்டெல்லாம் செங்கல் கொண்டு மண்ணை வாரி வாரி வீசுவாரா, செங்கல் கொண்டு கோட்டைகளை இடிப்பாரா, கோபுரத்தை சாய்ப்பாரா, குரல் எழுப்பி
ஆஹா. வேறு
ஆஹா.
அலறுவாரா. மாயவனில் மருமகன்தான் மாதாவுடைய வாசலிலே வாராரையா சுடலையா.
வாசலிலே
நேர வர்றான் சொல்லுற.
வந்து
அதாவது கோபுரத்தை இடித்து கொடிமரத்தை சாய்த்து
சரி.
சாய்த்து வந்து
ஐயங்கார் தெருவுக்குள்ள வந்து அந்த ஐயர் கூட்டத்துல வயசான ஐயர் பேரு சுப்புக்குட்டிவாள் ஐயர்.
ஆஹா.
அவர் பேரை சொல்லி வந்து கதவு தட்டுறார்.
ஏ சுப்புக்குட்டி ஐயா.